அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி பிறந்தநாளை முன்னிட்டு ரியல் எஸ்டேட் எழுச்சி தின நாள் கூட்டம் சென்னை வடபழனியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது இந்த மாநாட்டிற்கு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய நிர்வாக செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமை தாங்கினார் மேலும் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தகவல் அறியும் உரிமை ஆணையர் பிரதாப் குமார் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் வசிகரன் தமிழாட்சி மன்ற குழு உறுப்பினர் ஜியாவுதீன் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி திருப்பூரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் முகவர்கள் புரமோட்டர்கள் தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர் ரியல் எஸ்டேட் எழுச்சி தினம் மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி பிறந்தநாளை முன்னிட்டு சிறார்கள் முதியவர்களுக்கு இலவசமாக மூன்று வேளை உணவு வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது இந்த கூட்டத்தில் அரசின் நகர்ப்புற வளர்ச்சித் துறையான சிஎம்டிஎம் மற்றும் டிடிசிபி நகராட்சி நிர்வாகம் பதிவுத்துறை வருவாய்த்துறை ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் ஆகிய துறைகளில் கூட்டமைப்பின் சார்பில் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது சட்டங்களை கொண்டு வருவதற்கு நீங்கள் அத்துணை பேர்தான் காரணம் ஒவ்வொருவரும் நீங்க இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லும் போது நான் உள்வாங்கிட்டு அது அரசுக்கு பரிந்துரை பண்ணி அதை அப்படியே விட்டுடாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அகை நகை ரிமைண்டர் லெட்டர் கொடுத்து சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதிகாரிகளை சந்திச்சு அப்புறம் தான் அரசாணையாக சுற்றறிக்கையாக ஒரு கொள்கை முடிவாக வருது எடுத்த உடனே பேசுற உடனே எல்லாம் வந்துடாது சோ நிறைய எளிமையா சொன்னாங்க அதான் தலைவர் பொறுப்பேற்ற உடனே அவர் பார்த்துப்பாரு அப்படி இருபத்தி நாலு வருடம் படிக்காட்டு வருது நவனம் தான் எனக்கு குடும்பம் இருக்கு எனக்கும் மனைவி இருக்கு எனக்கும் பிள்ளைகள் இருக்காங்க எந்த அளவுக்கு பணியாற்றுறதுக்கு என்னை அனுமதிச்சவன் வந்து என்னுடைய மனைவியை என்னுடைய தான் ஒரு பக்கம் என் பொண்ணு லண்டன் போயிட்டேன் ஒரு ரெண்டு வருஷம் ஃப்ரீயா இருந்தேன் அவன் லண்டன்ல எம்எஸ்சி மாஸ்டர் படித்தேன் என் பையன் வேலூர் ஒரு போய் செட்டில் ஆகிட்டார் ஒரு ஃபோர் ஜி இருக்கு மெடிக்கல் படிச்சுட்டு இருக்காரு அதனால எங்க போனாலும் என் மனைவியை நானும் கிளம்பிடுவோம் அது போகும்போது சொல்லுவாங்க பரவாயில்ல ரெண்டு பேரும் கொடுத்து வச்சுக்கிறாங்க தெரிவிங்க நான் கொடுத்து வச்சு போயிட்டேன்

பேரன்பு கொண்டவர்கள் நீங்க எல்லாரும் நான் பெருங்கோபம் கொண்டவன் நிறைய அன்புலாம் சொன்னீங்க அன்புலாம் எனக்கு சத்தியமா கிடையாது சுட்டு போட்டாலும் வராது லவ் பண்ணவே தெரியாது அந்த அளவுக்கு ஒரு ஜட நாடு சோ அந்த அளவுக்கு பத்தி ஏடா எனக்கு இப்படி பார்த்து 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 கடும் கோபமும் பெரும் கோபமும் வந்துடுச்சு இந்த துறை இப்படி இருக்குதே மிகப்பெரிய துறை அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துறை ஏ இவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு ஏன் எளிமைப்படுத்தக்கூடாது ஏன் ஒற்றை சாதாரண முறையை கொண்டு வரக்கூடாது ஏன் இன்ஸ்டன்ட் அப்ரூவல் கொடுக்க கூடாதுன்னு பல கேள்விகள் எல்லாமே தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வந்துருச்சு ஏன் எளிமைப்படுத்தல ஏன் ஆன்லைன்ல எளிமைப்படுத்தல ஏன் இந்த பிரச்சனை ஏன் அந்த பிரச்சனை எனக்குள்ள கேள்விகள் இது இல்லாம நீங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க போடுற சோசியல் மீடியா எல்லாத்தையும் பாத்துருவேன் அத்தொழிக இந்த சர்க்குலர் இந்த ஜிஓ இந்த லெட்டர் ஒட்டு மொத்தத்தையும் அனுப்பிட்டு தான் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு போகும் அதனால பெட்ரூமே மாத்திட்டோம் அந்த அளவுக்கு ஈடுபாடோட ஆர்வத்தோட நான் செயலாற்ற அதுக்கு காரணம் நீங்கள் அத்தனை பேர் உங்க பிரச்சனைகளை என்கிட்ட சொல்றீங்க அதை தீர்க்கணுன்ற மனநிலைக்கு நான் வந்துடுறேன் என்னை அர்ப்பணிச்சுக்கிட்டேன் ஸோ அதுக்கு அனுமதிச்சு என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி என் மீது பேரண்டு கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறவங்க எனக்கு எதிரில் நிற்கிறவங்க பக்கத்தில் நிற்கிறவங்க பின்னாடி நிற்கிறவங்க முதுகில் குத்துறவங்க முன்னாடி நிற்கிறவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் இந்த பல்கலைத்தின் மூலமாக நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா இவ்வளோ நாள் நீ சாதிச்சுன்னா ஒன்றுமே இல்லைடா